Hi police, welcome to Muppadai Training Academy. காலம் மாறி போச்சுன்ற மாதிரி டேட் மாறி போச்சு, நல்ல நேரம் ஆச்சு. இதுல வந்து சொல்லக்கூடிய தகவல்கள் அந்த அளவுக்கு important. Don't skip the video. So வீடியோவை கடைசி ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுல என்னென்ன விஷயம் நான் இன்ஃபர்மேஷன் சொல்ல வரேன்றதை கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். டேட் வந்து எல்லாரும் இருபது கன்ஃபார்மா இருபது கன்ஃபார்மா இருபது கன்ஃபார்மான்னு கேட்டீங்க. நான் வந்து என்ன சொன்னேன், இருபதுன்ற ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, மேபி அதுதான் நமக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அதை டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி டேட்டை வரலன்னு கேட்டுட்டு இருந்தீங்க, டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்கன்னு சொன்னேன். மொமரண்டம்லாம் வந்து அஃபிஷியல் வெப்சைட்ல போடலையேன்னு கேட்டீங்க. ஆமா, மொமரண்டம் போட மாட்டாங்க. அந்த மொமரண்டம் எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னு முதற்கொண்டு நான் சொன்னேன். எதுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டேன். ஸோ எஸ்பி ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு உங்க ஊர்ல நான் எக்ஸாம் நடத்துறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் என்ன, உங்களால அந்த தேதியில எனக்கு ஏற்பாடு பண்ணி தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னு தெளிவா சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கு தான் போர்டு ஒரு ஆன்சர் பண்ணியிருக்கு நமக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபதாம் தேதி அந்த அளவுக்கு காலம் கூடி வரவில்லை போல இருக்கு. உடனே எல்லாரும் குரூப் ஒன் எக்ஸாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்லாதீங்க. இருபதாம் தேதி சர்ச்லாம் பண்ணிருப்பாங்க, கிடைக்கல. ஆனா நமக்கு இப்ப என்ன டேட் அப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதாவது ரொம்ப எல்லாம் தள்ளி போல, இந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற வேண்டியது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற போகுது, அவ்வளவுதான். அப்ப தேர்வு ஒரே வாரம் தான் உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. ஆனா very very closer to this. ஓகேவா, நம்ம எக்ஸாமுக்கு நெருங்கிட்டோம். அதாவது இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, போர்டுக்கு கேட்டுடுச்சு. அடிச்சாம்பார் லெட்டர் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு லெட்டர் அடிச்சிட்டாங்க. டென்டேட்டிவ் ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடக்க போகுது. ஸோ உங்களுடைய அடுத்த கேள்வி, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், டைமிங் போட்டிருக்காங்க ரெண்டு ரெண்டரை மணி நேரம். நான் அந்த வீடியோல காமிச்சேன், பத்துல இருந்து பன்னெண்டரைன்னு போட்டிருந்தாங்க. இப்ப அவங்களே நம்ம வீடியோ பார்த்துருப்பாங்க போல இருக்கு. ஐயோ நம்ம தப்பா கொடுத்துட்டு இருக்கோம் டைமிங், பாவம் பசங்க பன்னெண்டு நாற்பது வரையும் எழுதிட்டோம்னு சொல்லிட்டு அந்த நூத்தி அறுபது நிமிஷத்தை என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா பத்து நிமிஷம் வழங்கப்பட்டுள்ளது. அப்போ காலையில நீ எத்தனை மணிக்கெல்லாம் போயிடணும்? எட்டரைக்கெல்லாம் போயிடணும் எக்ஸாம் ஹால்ல. உனக்கு எக்ஸாம் டைமிங் எப்போ? பத்துல இருந்து பன்னெண்டு நாற்பது. அப்ப தமிழ் எலிஜிபிலிட்டியும் மெயின் எக்ஸாமும் ஒன்னா தான் நடக்க போகுது. எப்படிலாம் நடக்க போகுது? இது ஒரு டவுட் இருக்குல்ல பல பேருக்கு. உடனே போய் கமெண்ட்ல சார் தனியா நடக்குமா, தனியா ஓஎம்ஆர் கொடுப்பாங்களா கேட்காதீங்க. முதல்ல வீடியோவை பாருங்க, உடனே டைப் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. பாருங்க, நான் சொல்றேன், அதுவும் சொல்றேன். கீழே தெளிவா நாலு கண்டிஷன்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல எத்தனை கொஸ்டின் இருக்க போதா? எண்பது கேள்வி இருக்க போகுது. அதே மாதிரி மெயின் ரிட்டன் எக்ஸாம்ஸ்ல எத்தனை இருக்க போகுது? எழுபது கேள்விகள் இருக்க போகுது. மொத்தமா எண்பது கேள்விகள் தமிழ், எழுபது கேள்விகள் பொது அறிவு பிளஸ் உளவியல். ஆக மொத்தம் எத்தனை கேள்விகள்? நூத்தி ஐம்பது கேள்விகள். இந்த நூத்தி ஐம்பது கேள்விகளை நீ எழுதுறதுக்கு உனக்கு எத்தனை நிமிடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு? நூத்தி அறுபது நிமிடங்கள். அதாவது பத்து நிமிடங்கள் எக்ஸ்ட்ரா. புரியுதா? அன்னைக்கு தானே வராதுன்னு பா, அன்னைக்கு அந்த டைமிங் வச்சு சொன்னேன். இன்னைக்கு டைமிங் மாத்திருக்காங்க. அப்ப உண்மையை சொல்லணும்ல, அன்னைக்கு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு சொன்ன உடனே பேச ஆரம்பிக்காதீங்க. போர்டே அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க என்ன பெருசா சொல்றதுன்னுட்டு. அப்படி பாக்குறவங்க தயவு செஞ்சு வீடியோ பார்க்க தேவையில்ல, வெளியே போயிட்டே இரு. ஓகேவா? ஓகேவா? நூத்தி ஐம்பது கேள்விகளுக்கு எத்தனை நிமிஷம் இருக்கு? நூத்தி அறுபது நிமிஷம் இருக்கு. டோட்டலா இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் எழுத போறீங்க. இந்த கொஸ்டின்ல ரொம்ப ரொம்ப நீ கவனிக்க வேண்டியது இந்த நாலாவது பாயிண்ட் தான். The questions of a Tamil eligibility test and main written examination will be in a single question booklet.
அப்ப என்ன உனக்கு சொல்ல வராங்க? தமிழ் தகுதி தேர்வுக்கு உண்டான எண்பது கேள்விகளும் பொது அறிவு பிளஸ் உளவியலுக்கு உண்டான எழுபது கேள்விகளும் ஒரே கொஸ்டின் புக்லெட்ல தான் இருக்க போகுது. அப்ப பத்து மணிக்கு உனக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்கன்னா மொத்த கேள்வியும் நூத்தி ஐம்பது கேள்வியுமே உன் புக்ல இருக்கும். உன் புக்லெட், உன் கொஸ்டின் புக்லெட்ல இருக்க போகுது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி தான். அப்ப நூறு கேள்விகள் நூறு கேள்விகள் இருக்கும்ல ஒன்னா, அந்த மாதிரி உனக்கு எண்பது கேள்விகள், எழுபது கேள்விகள், நூத்தி ஐம்பது கேள்விகள் ஒரே புக்லெட், சிங்கிள் புக்லெட்ல இருக்க போகுது. அப்போ ஒரே ஓஎம்ஆர் தான் வழங்கப்படும். முதல் எண்பது கேள்விகள் அவர் தமிழ் தகுதி தேர்வுகளுக்கு ஒதுக்கப்பட்டு விடுவார்கள். அதை தொடர்ந்து வரக்கூடிய எழுபது கேள்விகள் உனக்கு ஜிகேக்காக ஒதுக்கப்பட்டு விடும். This is a best chance. You have more time to attend the questions. உங்ககிட்ட நிறைய நேரம் இருக்கு. இப்போ தமிழ் அசால்ட்டா தட்டி தூக்கிட்டு போயிட்டு ஜிகே பொதறிவு யோசிக்கலாம். பாசிட்டிவா யூஸ் யூஸ் பண்ணு. அதான் சொன்னேன், டேட்டு மாறி போச்சு, நல்ல நேரம் ஆச்சுன்னு உனக்கு தமிழ்லயே அதுக்கு தான் மென்ஷன் பண்ணிருக்கேன். அப்போ சிங்கிள் கொஸ்டின் புக்லெட்ல தான் இருக்கு. மா போர்டை நம்ப முடியாது. ரெண்டரை மணி நேரம்னா இப்ப ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் இருக்காங்க, இப்படி சொல்லியிருக்காங்க. இன்னும் நம்ம கிட்ட இரண்டு மாதங்கள் இருக்கு. இன்னும் என்னென்னலாம் மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்தவரையும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் ஃபைனல். அவங்க வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா மேக்ஸிமம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மாற்ற மாட்டாங்க. அப்போ ஒரே புக்லெட்ல உனக்கு கொஸ்டின் இருக்க போது, அந்த கொஸ்டின் ரொம்ப நல்லாவே இருக்க போது, நீ அட்டன் பண்ற மாதிரி இருக்க போகுது. ஓகேவா? ஸோ முப்படை பயிற்சி மையத்தினுடைய test batch already test batch போயிட்டு இருக்கு. டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாத இன்னும் ரெண்டரை மாதம் இருக்கு. ஜாயின் பண்ணி அதில் இருக்க கொஸ்டின்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. அப்படி வந்து அதை ஜாயின் பண்ண மறந்தவங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் இப்போ பதினஞ்சு டெஸ்ட் நாங்கள் போட போறோம் டெஸ்ட் சீரீஸ்ல. அதற்கான டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டோட உங்களை வந்து நான் மீட் பண்றேன். அதோட விலை ரொம்ப கம்மி தான், ஐநூறு ரூபாய் தான் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சோடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம். அக்டோபர் மாதத்துல இருந்து அந்த ஃபுல் டெஸ்ட் நடக்க போகுது, கிட்டத்தட்ட எக்ஸாம் கிட்ட வரையும் உனக்கு. ஓகேவா? ஸோ நல்லபடியா all the very best guys. P C மாணவர்களே அலர்ட்டா இருங்க. ரொம்ப நல்ல நேரம் இது. நமக்கு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தை அழகா யூட்டிலைஸ் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ யாருமே மிஸ் பண்ணாதீங்க, படிக்க ஆரம்பிச்சிடுங்க. Thank you.